erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மக்களை மிரட்டி வாக்கு கேட்பது தவறான செயல். இது ஜனநாயக நாடா இல்லை சர்வாதிகார நாடா என நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் என் சட்டையை பிடித்து கேள்வி கேளுங்கள் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தேர்தல் பரப்புரையில் பேச்சு. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கூடக்கரை ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு போட்டியிடும் சிவக்குமார் மற்றும் வார்டு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் தங்கராசு ஆகியோரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கிருந்த மக்களிடம் பேசுகையில், கூடக்கரை ஊராட்சி மன்ற தேர்தலில் அதிமுக ஆதரிக்கும் வேட்பாளருக்கு ஓட்டு போட்டால் எதுவும் நடக்காது என்று மக்களை மிரட்டி வருகின்றனர். இது ஜனநாயக நாடா இல்லை சர்வாதிகார நாடா என மக்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம். மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி பிரச்சனைகளை எங்களால் தீர்க்க முடியும். இந்த ஊராட்சி தேர்தலில் நாங்கள் கொடுக்கும் வாக்குறுதிகளை 3 மாதத்தில் நிறைவேற்றவில்லை எனில் எனது சட்டையை பிடித்து கேளுங்கள் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பொதுமக்கள் முன்னிலையில் உணர்ச்சி பொங்க பேசி வாக்கு சேகரித்தார்.
பண்பாளராக, உங்களை நேசிக்கக்கூடியவராக, மனிதநேயமிக்கவராக இருக்கின்ற அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்கள் கையுறலை சின்னத்தில் நிற்கிறார். இந்த ரோடெல்லாம் இருவழிச்சாலை பார்த்தீங்களா இல்லையா, எப்படி இருக்குது? உங்க ஊருக்கு ஆம்புலன்ஸ், உங்க ஊருக்கு அம்மா கிளினிக்கு இப்ப மூடி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஊருக்கு ஹைஸ்கூல் எத்தனை செஞ்சிருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா பட்டியல் போட்டால் இடம் பெறாது. எல்லாம் ஆதி திராவிட காலனி இருக்க வீட்டுக்கு அத்தனை வீட்டுக்கு கூரையில மாத்திரக்கு 50,000. இங்க செல்வி தான் கொடுக்க முடியும். 5000 கவுன்சிலர். 5 லட்ச ரூபா கொடுக்கணும்னா கௌசல்யா தான் கொடுக்கணும். ஈஸ்வரமூர்த்தி இங்க சிதம்பரத்துடைய ஒய்ஃப் தான் கொடுக்க முடியும். 3 கோடி வரைக்கும் கொடுக்கலன்னா நான் தான் கொடுக்க முடியும். இங்க இருக்கிற எம்பி கொடுக்க முடியுமா? நரேந்திர மோடி ஒரு ஆர்டர் போட்டார், 3 வருஷத்துக்கு உங்களுக்கு பணமே கிடையாது. ஏன்னா கொரோனா வந்தனால எந்த எம்பிக்கு பணம் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் எங்க போய் செய்யறது? நாங்கள் வந்தால் செய்வோம், வந்தாலும் செய்வோம்னா என்னத்து பிடிச்சி செய்யறது? உங்கள் பணிகளை ஆற்றுவதற்கு நாங்கள் உங்களோடு இருந்த அந்த பணிகளை ஆற்றுகிறோம். அதற்காக நீங்க என்னைக்குமே ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவங்க. நான் உயிருள்ளவரை உங்களை மறக்க இயலாது. உங்களுக்கு கோடான கோடி நன்றி மலர்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்று அன்பு சகோதரர் இங்கே போட்டியிடுகிற போது அவருக்கும் வாக்களித்து நல்ல வெற்றி வாகை சூடிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இங்க மூட்டை வச்சிருக்காரு 25 கிலோ அரிசி, அரிசி தானே நிரூபித்து காட்டியிருக்கிறோம். இங்கே உள்ளாட்சி தேர்தலில் அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்கள் கையுறலை சின்னத்திலே போட்டியிடுகிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அம்மா வழியிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைந்து பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிறார். நேற்று வரையும் நான் திருப்பத்தூர் பகுதியில் தேர்தல் பணிகளை முடித்துவிட்டு நள்ளிரவிலே இங்கே வந்து சேர்ந்தேன் இன்று இந்த பிரச்சாரத்திற்காக. ஆகவே இங்கே இருக்கின்ற தாய்மார்களும் தந்தைமார்களும் என்றைக்குமே அதிமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள். அதற்காக கோடான கோடி நன்றி உங்கள் பாதங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உள்ளாட்சி தேர்தலிலும் அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கு உரலை கையுரலை சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றியை நீங்கள் ஈட்டித் தர வேண்டும் என்று உங்கள் பொற்பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த பாட்டு முடிந்தவுடனே தொட்டிபாளையம் காலனி பகுதிக்கு செல்லவும்.
நடைபெறுகிற இடைத்தேர்தலில் உங்கள் பொன்னான வாக்குகளை சேகரிப்பதற்காக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறோம். நேற்றைய வரையிலும் இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் அன்பு சகோதரர் சிவக்குமார் அவர்கள் கையுருளை சின்னத்திலே போட்டியிடுகிறார். இதற்காக ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்கினி அருமை சகோதரர் தம்பி என்கின்ற சுப்பிரமணியம் அவர்கள் அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியிலே அன்பிற்கினிய அருமை சகோதரர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அம்மா வழியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இன்றைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், இது கையில் வச்சுக்கணும் புரியுங்கண்ணா, இல்லை சரி விடுங்க. துணைத் தலைவர் அன்பிற்கினிய ஒருங்கிணைப்பாளரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஒருங்கிணைந்து பணிகளை நிறைவேற்றி வருகிறார். பகுதியை பொறுத்தவரையிலும் இன்று இருவழிச்சாலைகள் உருவாவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கூடக்கரை இருந்து நம்பியூர் வரையிலும் அரசூர் வரையிலும் இருக்கின்ற சாலை இருவழிச்சாலைகளாக மாற்றுவதற்கு ஆணை பிறப்பித்து பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது புரட்சி தலைவர் என்றைக்கு madurai வீரனில் நடித்தாரோ அன்றையிலிருந்து இன்று வரை நீங்கள் வாக்களித்தது அதிமுகவிற்கு மட்டும்தான். இந்த தேர்தலே சில பேர் சொன்னார்கள், இங்கே வந்து ஓட்டு போட்டீங்கன்னா ஒன்றும் நடக்காதுன்னாங்களாமா. ஏன் நடக்காது? சட்டமன்ற உறுப்பினர் நான், எனக்கு சில அதிகாரங்கள் இருக்கிறது. வந்து சொல்றதுக்கு அந்த அதிகாரம் ஏதாச்சும் இருக்கான்னு கேளுங்க. எனக்கு 3 கோடி ரூபாய் நிதி கொடுப்பாங்க, அதை எங்க வேணாலும் செலவு பண்ணலாம். எப்படி எந்த பகுதிக்கு எதுக்கு வேண்டுமானாலும் செலவு பண்ணலாம். அதை விட ஒன்னே ஒன்று சொல்றேன், சட்டமன்றம் என்பது இவர்களுக்கு தெரிவிக்க பல பேருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. காலையிலேயே சட்டமன்றம் கூடிய உடனேயே 0 ஹவர்ஸ் சொல்லுவாங்க, அதில் எழுப்பினேன். 2ஆம் தேதியிலிருந்தே நெல் அறுவடை செய்கிறார்கள். அந்த அறுவடை செய்கிற நெல்லை என்ன செய்வது? ஆகவே 2ஆம் தேதிக்குள்ளேயே நீங்கள் வந்து அங்கே விவசாயியுடைய நெல்லை நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டேன். உடனடியாக உத்தரவு அப்பே போட்டாங்க. 24 மணி நேரத்துக்கு உத்தரவு போட்டாங்க. எப்படி இப்ப வந்து பேசுறாங்களே, ஏன் சொல்ல சொல்லுங்க? அங்க போய் எங்க போய் சொல்றது? இங்க சொல்லிட்டு போயிடலாம். அது உங்களை மிரட்டுறாங்கிறாங்க. ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு காரியம் நடக்காது. என்ன காரியம் நடக்காது நான் கேட்கிறேன். உங்களுக்கு சாப்பாடுக்கு அவங்க அவுக்குறாங்களா? நீங்க வேலைக்கு போகாத சம்பளம் கொடுக்குறாங்களா கேட்கிறேன். நீங்க வேலைக்கு போக சம்பளம் நானும் கொடுக்குறாங்களா, அவங்க கொடுக்க போறாங்க? யார் கொடுக்குறா? நீங்க போறீங்க, உங்க பசங்க வேலை செய்யறாங்க, நீங்க உழைக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க. 100 நாள் வேலையை நாங்க தான் போட முடியும். யூனியன்ல தான், பஞ்சாயத்து யூனியன் தான் பணம் கொடுப்பாங்க, தெரியுதுங்களா? அது சேர்மன் நம்ம சுப்பிரமணியம் தான். சட்டமன்ற உறுப்பினர் நான் இருக்கிறேன், சுப்பிரமணியம் இருக்காரு சேர்மனா, கவுன்சிலரும் இருக்கிறாங்க. 5000 கவுன்சிலர் அவர் இருக்காரு. அவர் தான் அதில் பதத்தை உருக்கணும். ஐ வீட்டுக்காரி.
இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்லுங்க? இதே கிராமத்திற்கு வந்து இந்த இடத்தையும் எடுத்துட்டு இந்த ரோடையும் போட்டு கொடுக்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டு போனோம் இல்லையா பாருங்க. 2 மாசம் டைம் வேணும். சும்மா நான் வந்து போய் சொல்லிட்டு போயிடக்கூடாது. இந்த ரோடு பர்மிஷன் வாங்கியாச்சு. பிடபிள்யூ ரோட்ல போடுறதுக்கு பர்மிஷன் வாங்கியாச்சு. அது என்ஓசி வாங்கி வச்சிருக்கிறேன். யூனியன் ஆஃபீஸ் இருக்குது. உங்கள்கிட்ட காட்ட வேணும்னு சொன்னோம்னா படிச்ச பசங்கிட்ட காட்டுறோம். அது முதல்ல வந்து அனுமதி வாங்கணும். இந்த ரோட்ல வாய்க்கால் ரோட்ல போடுறதுன்னா அது அனுமதி வாங்கியாச்சு. அதுக்கு நிதி ஒதுக்குறதுக்குள்ளதான் இப்போ கொரோனா வந்துச்சு. அதுக்குள்ள எங்க கவர்மெண்ட்ல வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்லுவாங்க. 48 நாட்கள் வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அது முடிஞ்சானது கொரோனா. கோட்டை வாய்க்காலில் 15ஆம் தேதி என்றுதான் அங்கே விவசாயியுடைய நெல்லை அரசின் சார்பாக பிரிக்கூர் செய்வது என்று சொன்னார்கள். அப்போது விவசாயிகளுக்கு போன் செய்தார்கள். கோட்டையும் போட்டு இந்த இடத்தையும் உங்களுக்கு வாங்கி பட்டா கொடுக்கப்படும், கவலைப்படாங்க. அதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? அதுதானே வேணும். இது நான் செஞ்சு கொடுக்கலன்னா கேளுங்க. இல்ல செஞ்சு கொடுக்காம ஒரு 4 மாசம் கழிச்சு வந்தா நீங்க சட்டை பிடிச்சி கேளுங்க, எனக்கு நீ சொல்லிட்டு போனீங்களே செய்யலன்னு. செய்து முடித்து உங்களிடத்திலே 4-3 மாத காலத்தில் செய்து முடித்து விட்டு இங்கே வருகிறேன் அப்படி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். செஞ்சிடலாம். எங்க எந்த பணத்தை வச்சு ரோடை போடுவீங்க சொல்லுங்க? எனக்கு 3 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. நாளை காத்தால் ரோடு வேலையை ஆரம்பிக்கலன்னு ஆரம்பிக்கலாம், உத்தரவு போட்டு போயிட்டே இருக்கலாம். அது யார் போடுறது சொல்லுங்க? இங்க வந்து மிரட்டுறாங்க. நம்ம என்னத்துக்கு மிரட்டுறாங்க? உங்களை எதுக்காக மிரட்டுறாங்க? நீங்க வந்து ஜனநாயக நாட்டில் வாக்களிக்கிறீங்க, யாருக்கு வேணா வாக்கு போடலாம். அது யாருக்கு தெரியும்? பொட்டுக்குள்ள போடுற போது யாருக்கும் தெரியாது. உன் வீட்டுக்காரிக்கே நீ எங்க போட்டாலும் தெரியாது, நீ எங்க போட்டாலும் வீட்டுக்காரிக்கு தெரியாது. தெரியுமா? இது ஏப்பா மிரட்டுறாங்க? எனக்கு ஒண்ணும் தெரியல. இது என்ன ஜனநாயக நாடா? இது என்ன சர்வாதிகார நாடா? மேல இருக்கலாம் தெளிவா இருக்காங்க, கீழே இருக்கிறது எப்படி இருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியல. தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியில் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். உங்க சட்டமன்ற உறுப்பினர் நீங்க எனக்கெல்லாம் ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வச்சுக்கிட்டு தான் நீங்க நிக்கிறேன். அது கோடான கோடி நன்றி மலர் உங்கள் பாதங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த மேற்கூரையெல்லாம் ரிப்பேர் ஆனதுக்கு 50,000 கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாச்சு. 50,000 நீங்க செஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். செக் கொடுத்துருவாங்க, 2 செக்காக கொடுப்பாங்க. நீங்க வேலையை ஆரம்பிக்கிற ஒரு செக்கு, வேலையை ஆரம்பிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு செக் கொடுப்பாங்க 50,000 ஒரு கூரைக்கு. அந்த கூரை பூரா ரிப்பேர் பண்ணிக்கங்க, அவ்வளவுதான். இந்த முறையில வாக்களிக்கக்கூடியவர் நீங்கள் என்னைக்கும் ஒரு வாக்கு கூட சிந்தி சிதறதில்லை. இவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கூட அதிமுகவை இன்று வரையும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக கோடான கோடி நன்றி மலர்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.